ஆரோக்கியமான உணவு வரிசையில் சூப்பும் ஒன்று. அது வெஜ்ஜாக இருக்கட்டும், இல்லை நான்வெஜ்ஜாக இருக்கட்டும். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னால் சென்னை சென்றிருந்தேன். சென்ற நேரத்தில் ஒரு ஹோட்டலுக்கு சென்ற நேரத்தில் tomato soup order செய்து சாப்பிட்டிருந்தேன். மிகச் சிறப்பாக இருந்தது. ஒரு முறை சாப்பிட்டு விட்டு மறுபடியும் ஆர்டர் செய்து இரண்டு முறை சாப்பிட்டேன். அந்த ஞாபகத்தில் நம்ம ஊரிலும் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு ஹோட்டலில் ஆர்டர் செய்தேன். அது ஒரு ரெஸ்டாரண்ட். அங்கு சாப்பிட்ட பிறகு மிக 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 எப்படி என்றால், என் வீட்டு தக்காளி சட்னி கூட இதை விட சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தது அது. அதாவது வீட்டில் உள்ள தக்காளி சட்னியில் உப்பு போடுவார்கள், அங்கே சீனி போட்டிருந்தார்கள். உப்பு போட்டிருக்கக்கூடிய தக்காளி சட்னி கூட தனியாக குடிப்பதற்கு மிகச் சிறப்பாக இருக்கும். வேறு வழியில்லாமல் சாப்பிட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. எண்பது ரூபாய் கொடுத்து விட்டேன், அதனால் சாப்பிட்டேன். சாப்பிட்டதற்கு பலன் என்னவென்றால், காலையில் வயிறு படக் படக் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. மதியானமும் படக் படக் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. என்னுடைய ஃபேவரைட் ஒத்த புரோட்டாவை சாப்பிட்டேன், சரியாகிவிட்டது.